சார், கடகராசி நேயர்கள் பாக்கிய சனி சார்.
அதாவது பாக்கிய சனி பாக்கிய சனி இல்லைன்றதோட கடகத்துக்கு சனி ஒரு பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி.
ம். ம்.
அவர் ஒம்போதில் தான் போகிறார்.
சரி.
அதனால் அந்த அளவுக்கு விசேஷன்றதோட குரு பார்வை பழைய கடன்களை அடைக்கும்.
ம்.
குரு பார்வை தேகாரோக்கியத்தை வலிமைப்படுத்தும். அதே சமயம் மன அழுத்தம் வராமல் இருக்கணும். மன அழுத்தம் வருதுன்னா வயிறு கெடுதுன்னு அர்த்தம். வயிறில் அசிடிட்டி, வயிறு டைஜஸ்டிவ், மலக்குடலில் பாதிப்பு, கிட்னியில் சிறு பாதிப்புகள், நீர்க்கட்டிகள் எல்லாம் வராமல் பார்த்துக்கிறது கடகத்துக்கு ரொம்ப முக்கியம். கடகம் மன அழுத்தம் வரக்கூடாது. வார்த்தைகளில் மிக கவனமாக இருக்கணும். சும்மா நல்லா வர வாய்ப்பிலெல்லாம் கோவப்படக்கூடாது, ஜலஸ் ஆகக்கூடாது, பொறாமை ஆகக்கூடாது. கடகத்துக்கு எல்லாமே நல்லது நடக்கும். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம் கவனமாக பார்த்துக்கணும். பெரியவர்களிடத்தில் மனத்தாங்களே இருக்கக்கூடாது. ஏன்னா கடகம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, தனக்கு பிடித்ததை மூஞ்சிக்கு நேராக பேசுறதுல சந்திரன் ஆட்சி பெற்றவன். அதனால் பாராபட்சமே தெரியாது. நான் இப்படி தான், அதனால் எல்லாமே இழந்தாலும் பரவாயில்ல, தெருவுக்கு வந்தாலும் பரவாயில்லன்னு கடகம் நிற்கும். அதனால் கடகத்தை நம்பி இப்படி இருப்பார் அப்படி இருப்பாருன்னு யாரும் இல்லை. அவருக்கு என்ன மனசு படுதோ அதை செய்யக்கூடியவர் தான். இந்த சமயத்தில் ஆறுக்கு ஒம்போதுக்குரிய கிரகம் குருவானவர் பன்னெண்டாம் இடத்துல மறையிறதுனால விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கடகராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கிரெடிட் கார்டு போன்ற விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். சுபவிரய பிராப்தம் ஏற்படுவதனால கண்டிப்பாக உணவு தானம் மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே புதன்கிழமையில் கொடுக்க கொடுக்க எலுமிச்சைப்பழ ஊறுகாவோ அல்லது எலுமிச்சைப்பழ ஜூஸோ கொடுக்க கொடுக்க அபரிதமான வளர்ச்சியும் அபரிதமான சந்தோஷமும் ஏற்படும் கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் திருவண்ணாமலை வந்து அண்ணாமலையாரும் உண்ணாமலை தாயாரும் மிக விசேஷமாக இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் கிரிவலம் போகிறது ரொம்ப நல்லது. அதுக்காக பௌர்ணமியில் பத்து லட்சம் பேரோட மூச்சு முட்டி சாவறது மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன். எப்போ ஃப்ரீயோ எப்போ கூட்டமே இல்லைன்னு தெரியுதோ அன்றைக்கி சந்தோஷமாக போயிட்டு வாங்க. என்னால் நடக்க முடியாது செல்வின்னா ஒரு ஆட்டோவில் ஏறி உட்காந்துக்குங்க, இல்லை ஒரு காரில் ஏறி உட்காந்துக்குங்க, இல்லை டூ வீலரில் உட்காந்துக்குன்னு செருப்பை கட்டிட்டு கம்முன்னு உட்காந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கின்னு சிவாய நமக சிவாய நமக சிவாய நமக என்ற அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லிகிட்டே போங்க. அற்புதமான பலன் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு தேகாரோக்கியம் வலுப்படும், பழைய கடன்கள் பைசலாகும், சத்ருக்கள் நாசம் ஏற்படும், சர்வ ஜெயம் ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படும். குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடைவது கண்கூடாக பார்க்கலாம். அதுவே பெரிய விஷயம். இரத்த பந்த உறவுகளுக்கும் இவர்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீர்வது பெரிய அளவு நம்பிக்கை ஏற்படும். ரெண்டாம் இடத்தில் கேது இருப்பதனால் வல்லு வல்லு என்று விழுவதை மட்டும் விட்டு விடுவது கடகத்திற்கு விசேஷம். நிதானத்துடன் இருங்க. ரொம்ப பேசணும், யாரையாவது கத்தணும்னா பப்ளுகாம் போட்டுட்டு நீங்களே உங்களுக்குள்ள வாயை அசைச்சிக்கிறது தான் நல்லது.
நல்லது.